வீட்டில் காய்கறி நிறைய கிடக்கு, இதை வச்சு என்ன செய்யன்னு யோசிக்கணும்.
என்ன கனகா, காயெல்லாம் வெட்ட ஆரம்பிச்சிட்டியா? என்ன குழம்பு வைக்க போற?
அது ஒண்ணுதான் குறைச்சல். எப்போ பார்த்தாலும் சோறு சோறுன்னு கேட்டுட்டே கிடங்க. வீட்டில் ஒரு ஆள் ஒரு வேலை செய்றீங்களா? எல்லா வேலையும் நான் தான் செய்ய வேண்டியிருக்கு.
என்னம்மா, அதான் மருமக இருக்கல்ல, கூட மாட ஒத்தாசைக்கு வச்சுக்கிட வேண்டியதானே?
நல்லா ஒத்தாசை பண்ணி கிழிச்சா உங்க மருமவா. உங்க மருமவளை நீங்க தான் மெச்சுக்கிடணும். அவளுக்கு ஊருக்காடு சுத்ததான் நேரம் சரியா இருக்கு. வீட்டில் இருக்க எங்க நேரம் இருக்கு?
சின்ன பிள்ளை தானம்மா, இப்ப தானே கல்யாணம் ஆயிருக்கு, கொஞ்சம் கொஞ்சமா தான் படிப்பா. நீ தான் எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணா சொல்லி கொடுக்கணும் அவளுக்கு.
ஆமா, இவளுக்கு அம்மா வீட்டில இருந்து ஒண்ணுமே தெரியாம வருவாளுக. இவளுகளுக்கு நாங்க எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கணும். நாங்க என்ன பள்ளிக்கூடமா வச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம்?
கனகா, மருமக மேல சும்மா சும்மா கோவப்படாதம்மா, அது நல்ல பிள்ளை, என்ன சொன்னாலும் உடனே புரிஞ்சுக்கிடுவா.
ஆமா, உங்க மருமவளை நீங்க தான் மெச்சுக்கிடணும். நல்லா திங்க தூங்க ஊருக்காடு சுத்த, இதான் அவ வேலை.
அத்தை மாமா என்ன செய்தீங்க? ஐ தக்காளி சோளம் காய்கறி எல்லாம் இருக்கே, நல்லா திங்கலாமே.
தின்னு டீ தின்னு, எல்லா காயும் அள்ளி தின்னு, அப்படி என்னையும் சேர்த்து தின்னு.
எத்தே விளாடாதீங்க தே, ரெண்டு தக்காளி தாங்க, தின்னுட்டு நான் லட்சுமி அக்கா வீட்டுக்கு போகணும்.
இப்படியே ஊருக்காடு சுத்திக்கிட்டாலம்மா நல்லா இருக்கு. வீட்டில் வேலையெல்லாம் நானே தனியா பார்க்கேன்.
ஏன் தே, நான் வேலை பார்ப்பேன்ல, என்கிட்ட சொல்லுங்க என்ன வேலை செய்யணும்னு சொல்லுங்க, நான் செய்கிறேன்.
இதெல்லாம் சொல்லி செய்யக்கூடாதுமா, தன்னால வரணும். உன் வீட்டில் நீ வேலை செய்யாம நீ வெளியே சுத்திக்கிட்டு அலைஞ்சின்னா உன் வீட்டில் யார் வேலை செய்வா?
எத்தே அதான் நீங்க இருக்கீங்கல்ல.
நான் இருந்தேன்னா நானே எல்லா வேலையும் செய்யணுமோ?
எத்தே எனக்கு சமையல் பண்ண வராது, நான் செஞ்சேன்னா நாய் கூட திங்காது. நீங்க திங்கணுமா அதை? நீங்க நல்லா சமைக்கீங்கல்ல, அதனால தான் உங்களை சமைக்க வச்சிருக்கேன். வேற ஏதாட்டும் வேலை இருந்தா சொல்லுங்க, நான் செஞ்சு தரேன்.
இப்படியே சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீ என்னைக்கு தான் சமைக்க கற்றுக்கிடுவ?
கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிடுது தே.
சரி பாப்போம், ஒரு கத்தி எடுத்துட்டு வந்து இந்த காயெல்லாம் வெட்டு.
அவ்வளவுதானத்தே, வெட்டி தள்ளிடுவோம். எத்த இன்னைக்கு என்ன சாப்பாடு செய்ய போறீங்க? இந்த காயெல்லாம் வச்சு வெஜிடபிள் பிரியாணி செஞ்சிடுறீங்களா?
தினம் பிரியாணி கேட்காத, எல்லாத்தையும் சாப்பிடணும். காய்கறி குழம்பு கூட்டு பொரியல்னு எல்லாமே சாப்பிடணும். எப்போ பார்த்தாலும் ஒரே பிரியாணி தான்.
எத்தை அப்படியே பழகி போயிட்டுத்தே.
நாங்களாம் அப்படி சாப்பிட மாட்டோம்மா. காய் கூட்டு பொரியல் குழம்பு எல்லாமே சாப்பிடுவோம். எங்கள் குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மாட்டு மாற பாரு.
சரி, இவங்க சரிப்பட்டு வர மாட்டாங்க, கறியும் வைக்க மாட்டாங்க, பிரியாணியும் செய்ய மாட்டாங்க. நம்ம என்ன செய்ய? சரி பேசாம அம்மா வீட்டுக்கு போயிட வேண்டியதான் சாப்பிட.
என்னடி யோசிக்க?
ஒன்றும் இல்லத்த, இந்த முக்கியமான வேலை ஒன்று இருக்கு, முடிச்சுட்டு வாரேன்.
அப்படி என்ன முக்கியமான வேலை?
பாத்ரூமுக்கு போகணும், போயிட்டு வரேன்.
ஆ ஆட்டோ ஆட்டோ.
நான் இருந்தா தானே இன்னைக்கு காய்கறி திங்கணும். நான் எங்கள் அம்மா வீட்டில் போய் மீன் குழம்பு தின்னுட்டு வருவேன் நல்லா.
ஏமா நல்லா இருக்கியா?
மவனே மருமகளே வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களாம்மா ரெண்டு பேரும்?
நாங்க நல்லா இருக்கோம்மா, இங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
அதெல்லாம் கிடக்கட்டும் மவனே, எனக்கு கையும் ஓடல காலும் ஓடலையே, நான் இப்போ என்ன செய்வேன்? சந்தோஷமா இருக்கே. அடியே ஒத்த ரோசா, ஓடி வாடி, யார் வந்திருக்காங்கன்னு பாரு. அட கடவுளே, இவாள வந்திருக்கா. இந்த கிழவி நிலையில்லாம நிக்குமே. பெரிய பெட்டியை தூக்கிட்டு வந்திருக்காங்களே, என்னைக்கு போவாங்கன்னு தெரியலையே. அவ்வளவுதான், என் கதை முடிஞ்சுது. வாங்க தம்பி, வாமா மீனா, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோம் அக்கா, நீங்க நல்லா இருக்கீங்களா? இருக்கோம்மா இருக்கோம்.
அடியே மச மசன்னு பேசிக்கிட்டே நிக்காத, போய் காப்பியை போட்டு சீக்கிரம் ஓடு.
ஆ சரி தே. காப்பியில் ஆரம்பிச்சு எதுல போய் முடிய போதோ தெரியலையே.
மருமவளே, கிளம்புறதுக்கு முன்னால ஒரு ஃபோன் அடிச்சிருக்கலாம்ல அத்தைக்கு, தடபுடல விருந்து வச்சிருப்பல்ல.
ஆண்டி, நாங்க வரோம்னு முன்னாடி எங்களுக்கு தெரியாது. இன்னைக்கு தான் திடீர்னு முடிவு பண்ணோம், அதான் உடனே கிளம்பி வந்துட்டோம்.
ஏம்மா எனக்கு ஒரு வாரம் லீவ் கிடைச்சிருக்குமா, ஒரு வாரம் இங்க தான் இருக்க போறோம்.
அப்படியா மவனே, ரொம்ப சந்தோஷம்.
ஒரு வாரமா?
ரெண்டு பேரும் நின்னுக்கிட்டே இருக்கீங்களேம்மா, உள்ள வந்து உட்காருங்க, பெட்டியை வச்சுட்டு வாங்க. அதுக்குள்ள அவ காப்பி போட்டு தருவா, குடிச்சிட்டு குளிச்சுட்டு வாங்க. அதுக்குள்ள சுட சுட இட்லி எல்லாம் ரெடி ஆயிரும், சாப்பிட்றலாம்.
சரிம்மா.
ஓ my God, இப்போ நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. Aunty, aunty.
சொல்லு மருமவளே, எதுக்கு கூப்பிட்ட?
ஆண்டி, என்ன ஆண்டி இது? இங்க ஹீட்டர்லாம் இல்லையா? எனக்கு சுடு தண்ணி வேணுமே, நான் எப்படி குளிப்பேன் இப்போ?
அவ்வளவுதானே மருமகளே, ஹீட்டர் இல்லைன்னா என்ன, சுடு தண்ணி அடுப்புல வச்சு கொண்டு வர சொல்றேன். அடியே மாலா, இங்க வாடி சீக்கிரம்.
சொல்லுங்க தே.
மருமவ குளிக்க சுடு தண்ணி வேணுமா, சீக்கிரம் போய் போட்டு வா.
எத்தே, நம்மெல்லாம் பச்சை தண்ணியில தானே குளிப்போம். ஒரு நாளைக்கு சுடு தண்ணி போடட்டான்னு கேட்டா கூட கேஸ் காலி ஆயிரும்னு திட்டுவீங்கல்ல.
அடியே நீயும் அவளும் ஒன்னாடி, போய் சுடு தண்ணி போட்டு கொண்டு வா போ.
ஆ சரி தே, போட்டு கொண்டு வாரேன். மகாராணி பச்சை தண்ணியில குளிச்சா என்ன குறைஞ்சா போயிருவா?
அடியே அஞ்சு நிமிஷத்துல சுடு தண்ணி வந்திருக்கணும்.
எத்தே, உங்க செல்ல மருமகளுக்காக அஞ்சு நிமிஷத்துல எல்லாம் தண்ணி சுடாது தே. அது எப்ப சுடுதோ அப்பதான் கொண்டு வருவேன். அது வரைக்கும் ரெண்டு பேரும் இங்கே உட்காந்துக்கிட்டு இருங்க.
என்னடி எதிர்த்து பேசுற?
சரி தே, சுடு தண்ணி போட்டு கொண்டு வரேன்.
ஆ அந்த பயம் இருக்கணும்.
இந்த கிழவி எதுக்கு இந்த வரத்துக்கு வருது?
மருமவளே கொஞ்சம் பொறுத்துக்கோமா, இப்ப வந்துடும் சுடு தண்ணி.
என்ன ஆண்டி இதெல்லாம்? நாளைக்கெல்லாம் காலையில சீக்கிரமாவே சுடு தண்ணி வச்சு வச்சிருங்க என்ன?
சரிம்மா, நாளைக்கு சீக்கிரம் வைக்க சொல்லிடுறேன், இன்னைக்கு ஒரு நாளைக்கு பொறுத்துக்கோமா.
ஆ ஓகே ஆண்டி, நீங்க வெளியே போங்க.
ஆ சரிம்மா,
ஏம்மா இன்னும் சாப்பாடு ரெடி ஆகலையோ?
இந்த இப்போ வந்துரும் மகனே.
என்ன ஆண்டி இதெல்லாம் இப்படி எல்லாத்துக்குமே வெயிட் பண்ண வைக்கிறீங்க? காலையிலே சீக்கிரமா நான் சாப்பிட்டுருவேன். எனக்கெல்லாம் காலையில சாப்பாடு சீக்கிரம் இருக்கணும் ஆண்டி.
சரிம்மா சரிம்மா, கோச்சுக்கிடாதம்மா, இந்த இப்போ கொண்டு வர சொல்றேம்மா. அடியே ஒத்த ரோசா, என்னடி பண்ணி தொலைச்சிக்கிட்டு இருக்க உள்ள உட்காந்து? சீக்கிரம் இட்லி எடுத்துட்டு வாடி.
இந்தா வந்துட்டேன் தே.
சீக்கிரம் கொண்டு வந்து வை, மருமக எவ்வளவு நேரம் காத்துக்கிட்டு இருக்கா.
அவ மருமகன்னா இந்த வீட்டுல நான் யாரு?
சாப்பிடு மருமகளே.
ஆ ஓகே ஓகே.
ஞம் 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 ஞம். அடியே என்னடி இது, கறி குழம்பு இவ்வளவு கன்றாவியா வச்சிருக்க, மனுஷி திம்பால இத?
எத்தே நல்லா தானே இருந்துச்சு, நான் சாப்பிட்டு பார்த்தனே.
நான் என்ன பொய்யாடி சொல்றேன்? வாயில வைக்க முடியல, கன்றாவியா இருக்கு. மத்தியான சாப்பாடாவது நல்லா செய்யி.
நல்லா தானே இருந்துச்சு. சரி தே, மத்தியானம் நல்லா செய்யறேன்.
சாப்பிடு மருமவளே.
ஆண்டி குழம்பு சூப்பரா இருக்கே, நீங்க ஏன் அக்காவை திட்டுறீங்க?
குழம்பு நல்லா இருக்குன்னு சொன்னா தலையில ஏறி உட்காந்துக்கிடுவாமா. இவளுகளெல்லாம் தட்டி வைக்கணும். நல்லா இல்ல நல்லா இல்லைன்னு சொன்னாதான் அடுத்தடுத்து நல்லா செஞ்சு தருவாளுக. நல்லா இருக்குன்னு ஒரு தடவை சொல்லிட்டோம், அதுக்கப்புறம் அவ்வளவுதான், டேஸ்டே வராது.
ஏம்மா அப்படி எல்லாம் சொல்லாதம்மா, அண்ணி நல்லா தான் சமையல் பண்ணுவாங்க.
ஆமல நல்லா தான் செய்வா, ஆனா நம்ம சொல்லக்கூடாது. சொன்ன அவளுகளுக்கு திமிரு ஏறி போயிரும். சொல்லாம இருக்கணும். நல்லா செய்யல நல்லா செய்யலன்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
அப்படியா ஆண்டி?
ஆமா மருமவளே, அப்பதான் திமிரு ஏறாம இருப்பாளுக.
ஏங்க, இந்த படம் ரொம்ப நல்லா இருக்குல்ல?
ஆமா மீனா, நல்லா இருக்கு, ஒரே காமெடியா இருக்கு.
மவனே மருமகளே, நல்லா சாப்பிட்டீங்களா ராத்திரி?
ஆ சாப்பிட்டாச்சு ஆண்டி.
அடியே ஒத்த ரோசா,
என்னத்த?
என்னடி செஞ்சுக்கிட்டு இருக்க? உட்காந்து போனை நோண்டிக்கிட்டு இருக்கியா?
இல்லத்த, காலையில இருந்து ஒரே வேலையா செஞ்சு டயர்டா இருக்கு, அதான் கொஞ்ச நேரம் படுத்திருந்தேன்.
என்னது, இன்னைக்கு பூரா வேலை செஞ்சு களைச்சு போயிட்டியா? அப்படி என்னம்மா வேலை செஞ்சுட்ட நீ? போ போ, போய் மகனுக்கும் மருமகளுக்கும் பால் எடுத்துட்டு வந்து கொடு, அப்பதான் அவங்களுக்கு நல்லா தூக்கம் வரும்.
நம்மளுக்கு என்னைக்காவது ராத்திரி தூங்கும்போது பால் கொடுத்துருக்காங்களா? ஒரு நாளும் கொடுத்தது இல்லையே. இந்த மகாராணிக்கு மட்டும் தினம் ராத்திரி தூங்கும்போது பால் கொடுக்கணுமாக்கும். சரிங்கத்தே, கொண்டு வரேன்.
மூஞ்சிய பாரு மூஞ்சிய, எப்ப பார்த்தாலும் இஞ்சி தின்ன குரங்கு மாதிரியே வச்சிருப்பா.
இவங்க என்னைக்கு ஊரை விட்டு காலி பண்ணி போவாங்கன்னு தெரியலையே. என்னைய பாடா படுத்துது இந்த கிழவி.
சீக்கிரம் போ.
போறேன் போறேன். சட்டி சுட்டதடா, கை விட்டதடா, புத்தி கெட்டதடா, என்ன செய்ய வேண்டா.
என்ன மாலா, ஒரே சோகப்பாட்டு பாடிக்கிட்டு இருக்க, என்னாச்சு?
என்னத்த சொல்லுவேன்?
என்னாச்சுமா?
உங்க தம்பியும் தம்பி பொண்டாட்டியும் வந்திருக்காங்கன்னு காலையில இருந்து அத்தை என்னைய பாடா படுத்துறாங்க. அதை செய் இதை செய்யின்னு ஒவ்வொரு வேலையா சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஒரு நிமிஷம் கூட உட்காரவே விட மாட்டேக்காங்க.
சரி, நம்ம வீட்டுக்கு வந்தவங்களுக்கு நம்ம தானே செய்யணும்.
அதுக்கு ஒரு அளவு வேண்டாமாங்க? காலையில இருந்து மகாராணி ஒரு வேலை கூட செய்யல, ஒரேடியா உட்காந்துக்கிட்டே இருக்கா. திங்க உட்கார தூங்க, திங்க உட்கார தூங்கன்னு எல்லா வேலையும் நான் தான் செஞ்சிருக்கேன். தா சாப்பிட்ட தட்டை கூட எடுத்து வைக்க மாட்டேக்கா.
சரி, இன்னைக்கு தானே வந்திருக்கா, நாளைக்கு வேலை செய்வா, நீ கவலைப்படாத.
உங்கள்கிட்ட சொல்லி என்ன ஆக போகுது? நீங்க போய் தூங்குங்க போங்க.
எனக்கு புரியுது மாலா, கவலைப்படாத, நான் அம்மா கிட்ட பேசுறேன்.
அதெல்லாம் ஒன்றும் பேச வேண்டாம். பிறகு உடனே புருஷன்கிட்ட சொல்லி கொடுத்துட்டான்னு என் கூட தான் சண்டைக்கு வருவாங்க.
சரி, நாளைக்கு எனக்கு லீவு தான், நான் உன்னை வெளியே கூட்டு போறேன்னு.
அப்படியாங்க? சரி சரி.
சரி, போய் தூங்குவோமா?
சரிங்க, தூங்குவோம். நீங்க சாப்பிட்டீங்கல்ல?
நான் சாப்பிட்டேம்மா, இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன்.
மவனே அலெக்ஸு,
என்னம்மா சொல்லு.
அது ஒன்றும் இல்லைப்பா, உன் தம்பிக்கும் தம்பி பொண்டாட்டிக்கும் அந்த ரூம் வசதி படலையாம், இங்கே தூங்க வச்சிடலாம். நீங்கள் ரெண்டு பேரும் அங்கே போய் படுத்துக்கோங்க போங்க.
ஏம்மா என்ன சொல்ற? அவங்களுக்கு தான் ஒரு ரூம் கொடுத்துருக்குல்ல, பிறவு என்ன?
அந்த ரூம்ல ஏசி இல்லை இல்லப்பா, உன் ரூம்ல தானே இருக்கு. போ, நீ அங்கே போய் படுத்துக்கோ போ. இல்லைன்னா ரெண்டு பேரும் ஹாலில் போய் படுங்க, அவங்க இங்கே வந்து படுக்கட்டும்.